ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன ஒரு Tamil கவிஞர் கணியன் பூங்குன்றனார் அவர் சொல்றார், தீதும் நன்றும் பிறர் தரவாரார், வேற யாரும் உங்களுக்கு கொடுத்து வர்றதில்லைன்றார். என்ன ஒன்று சொல்லியிருக்காரு அவர் வந்து, நாங்கள் மரணத்தை பார்த்து பயப்படுறதும் இல்லை, வாழ்க்கையை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறதும் இல்லை, வாழ்கிறத பற்றி அச்சப்படுறதும் கிடையாது. அதனால் அவர் கடைசியாக சொல்கிறாரு, நாங்கள் பெரியவர்களை பார்த்து ரொம்ப வியப்படைகிறதும் இல்லை, சிறியவர்கள்னு பார்த்து யாரையும் வந்து கேவலப்படுத்துறதும் இல்லை அப்படின்னு சொல்லி. இப்படி வாழ்க்கையை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே இங்கே இருந்திருக்கு இருந்திருக்கு.
சமநிலையாக இருக்கிறாங்க, அவ்வளோதானே.
ஆனால் இந்த பெரியவர்களை பார்த்து வியத்த நம்ம வந்து எல்லாருமே ஒத்துக்கிறோம், சிறியவர்களை யாரும் யாரையும் வந்து எளிமையாக பார்த்து யாரையும் இகழக்கூடாதுங்கிறத எல்லாரும் நம்ம மைண்டில் வந்து உடனே ஒத்துக்கிறோம். ஆனால் பெரியவர்களை பார்த்து நீங்கள் வந்து வணங்கணும் அல்லது அவங்களுக்கு மதிக்கணும்னு தான் நம்ம சொல்லித்தரோம். ஆனால் பெரியவர்களை பார்த்து நாங்கள் வியப்படையாத ஒரு மனம்ங்கிறது சாத்தியமா?
இப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் இங்கே போனீங்கன்னா, இந்த தோட்டத்தில் இப்படி போனீங்கன்னா, எந்த செடியில் நல்லா பூ காக்குதோ அதுதானே பார்க்குறீங்க, அதுக்கிட்ட தானே போய் உட்காந்துக்கிறீங்க. காஞ்சி போயிருக்கு மரத்துக்கீழே போய் உட்காந்து உட்காந்துக்கிறீங்களா? அப்படி தான் வாழ்க்கை. எது நல்லா வளர்ந்துருக்குதோ அது பார்த்து எல்லாருமே அந்த நோக்கி போகிறாங்க. அதை நீங்கள் தடுத்த முடியாது. அதை எப்படி தடுத்த முடியும்? நீங்கள் மனத்தில் நினச்சிக்கலாம், எதுக்கு அங்கே அங்கே போகிறாங்க, எதுக்கு இங்கே வரலான்னு. உயிரே அப்படி தான். நீங்கள் மட்டும் இல்லை, புழு பூச்சி அப்ப கூட அப்படி தான். எங்கே பூவாக இருக்குதோ அங்கே தான் போகுது. அதை தடுத்த முடியாது. இப்போ எல்லாத்துல பூ காக்கிறது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கணும். அதில் பூ அதிகமாக இருக்குது, அங்கே போகிறாங்க, அதனால அந்த பூ பறிச்சிடலான்னா இது என்ன, இது உயிர் வளர்ச்சி இல்லாமல் போயிடும். எல்லா செடியிலேயே அது முழு முழுமையாக வளர்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியுன்றது பார்க்க முடியும். அது பார்க்கறதுக்கு கூட ஒரு உதாரணம் வேணும் தானே. ஒரு மனிதன் இப்படி வளர முடியும் என்ற ஒரு எக்ஸாம்பிள் வேணும் தானே. இல்லைன்னா முடியுன்றதே நினைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்க முடியுன்றது இப்போ நீங்கள் யாரோ சொன்னீங்க, சமநிலை இருக்கிறாங்க, இப்போ மேலே பார்க்க தேவையில்லை, கீழே பார்க்க தேவையில்லை, வாழ்க்கையில் எது வந்தாலும் சமநிலையாக போக முடியும்னு யாரோ சொன்னாங்கன்னு சொன்னீங்க. அவர் சொன்னதுனால தானே இப்படி இருக்க முடியும்னு புரிஞ்சுது. இல்லைன்னா எல்லாத்துக்கும் அழகிறதா, எல்லாத்துக்கும் போராடுறதா, இப்படி தானே நடக்குது வாழ்க்கை. யாரோ ஒருத்தர் சொன்னதுனால தானே இப்படி இருக்க முடியும் ஒரு மனிதனே புரியுது. எப்போ பார்க்குறாங்களோ ஒரு மனிதன் பார்த்து, ஓ நமக்கு அப்பாற்பட்ட நிலையில் அவர் இருக்கிறாங்கன்னா மக்கள் பண்ணுவாங்க. அது அவருடைய உணர்வு. அது நாம் கேட்டு நீ என்னை கும்பிடணுன்னா அசிங்கமாயிடும். ஆனால் மனிதன் எதே பார்த்தாலும் கும்பிடுற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். என்னத்துக்குன்னா மனிதனுக்கு இவ்வளோ புரிஞ்சிருச்சுன்னா பிரபஞ்சத்தில் என்னென்ன இருக்குதோ, ஒரு காற்று இருந்தாலும் சரி, நீர் இருந்தாலும் சரி, செடி இருந்தாலும் சரி, ஒரு அணு இருந்தாலும் சரி, நாம் எது எது புரிஞ்சுக்க முடியாதோ அதெல்லாம் நமக்கு அப்பாற்பட்டது தானே.
பட்டது தானே? நீங்கள் ஒரு இலை எப்படி செயல்படுதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? புரிஞ்சிருச்சா?
இல்லை,
ஒரு அணு எப்படி செயல்படுதுன்னு புரிஞ்சிருச்சா? என்ன பிரச்சனை? ஒரு அணு பார்த்தாலும் கும்பிடலாம், நாய் பார்த்தாலும் கும்பிடலாம், மாடு பார்த்தாலும் கும்பிடலாம். இதுதான் நம்ம கலாச்சாரம். எதை பார்த்தாலும் முதல்ல கும்பிடிக்கிறது என்னதுக்குன்னா, கவனித்து பார்த்தா ஒரு எறும்பு கூட நமக்கு அப்பாற்பட்டது தான். அதனால எல்லாமே கும்பிடிக்கிறது தான்.
எல்லாரையும் அப்படி வணங்கத்தக்கதாக மாற்றுறதுல பிரச்சனை இல்லை. ஒரு சிலரை மட்டும் நீங்கள் வந்து ஒரு hero worship அதை தான் சொல்ல கேட்குறேன்னா, இப்போ நம்ம க கலாச்சாரத்துக்குள்ளாரியே இந்த தன்மை பொதிஞ்சிருக்கா? சில ஹீரோ பின்னால், சில பேர் பின்னால் நம்ம எல்லாரும் ஒன்றா போகிறது, இப்படியே அவங்க சொன்னால் எது சொன்னாலும் கேட்குறது, அப்படி வந்து இந்த கல்ச்சருக்குள்ளாரியே அது மாதிரியான இது இருக்கா?
இந்த கல்ச்சர் இல்லை, எங்கே எங்கே போனாலும் ஹீரோ தான். ஹீரோ பார்த்தா ஆடுறாங்க. அப்படி அவர் வெறும் பெரிய ஹீரோவாக இருக்க தேவையில்லை. சினிமாவில் ஹீரோவாக இருந்தாலே அவர் வாழ்க்கையில் ஹீரோவாக இருக்க தேவையில்லை. சினிமாவில் ஹீரோ இருந்தாலே போதும், அவர் பின்னாடி போவாங்க. எதுக்குன்னா மக்களுக்கு அவர் இருக்கிற நிலைக்கு அப்பாற்பட்டது ஏதோ ஒன்று அவர் பின்னாடி போகிறது சகஜமாயிடுச்சு. இது காரணம் என்னென்னா, நாம் ஒரு இந்த தோட்டத்தில் ஒரே ஒரு செடியில் பூ வந்திருக்குது இப்போது, அதுதான் பிரச்சனை. நான் சொல்கிறது, நம்ம தோட்டம் நல்லா வளர்த்துனா எல்லாம் நூறு செடியில் பூ வந்துருச்சுன்னா பார்த்தா தோட்டமே நாம் அப்ரிஷியேட் பண்ணிக்கிறோம், ஒரு செடி இல்லை. அது நடக்கணும் சமூகத்தில். எல்லாரும் வளர்ச்சிக்கு நாம் வேலை பண்ணணும். அது என்ன நடக்கலை.